பிரியமானவர்களே, இந்த காலை தியானத்திலே நாம் தியானிக்கும்படியாய் ஆண்டவர் நம்முடைய உள்ளத்திலே கொடுத்த வார்த்தை சங்கீதங்களின் புத்தகம் 91ஆம் அதிகாரம் 14வது வசனம். அவன் என்னிடத்தில் வாஞ்சையாய் இருக்கிறபடியால் அவனை விடுவிப்பேன், என் நாமத்தை அவன் அறிந்திருக்கிறபடியால் அவனை உயர்ந்த அடைக்கலத்திலே வைப்பேன். இந்த காலை வேளையிலே ஆண்டவர் உங்களையும் என்னையும் பார்த்து ரெண்டு ஆசீர்வாதங்களை அவர் தருகிறார். ஒன்று, அவன் என்னிடத்தில் வாஞ்சியாய் இருக்கிறபடியினால் அவனை விடுவிப்பேன். ஒருவேளை நாம் சிக்கி இருக்கிற சகல பிரச்சனைகளிலும் இருந்து அவர் நம்மை விடுவிப்பார். கடன் பாரங்கள் வட்டிக்கு வாங்கி வாங்கி ஏதோ நம் தவறுதலாக ஏதோ ஒரு விஷயத்தில் மாட்டிக்கொண்டோம். அது ஒருவேளை நம்முடைய சுய ஆசையாய் கூட இருந்திருக்கலாம். ஏதோ ஒரு காரியத்திற்கு ஆசைப்பட்டு சரி ஈஸியாக இந்த கடனை அடைச்சிடலான்னு சொல்லிட்டு சில நேரங்களில் அதிக அளவு கடன் வாங்கி விடுகிறோம். ஆனால் அதன் பிறகு அதை அடைக்க முடியாமல் அந்த கடன் பெருகி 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 வாழ்க்கையே அழிந்துவிடும் நிலைமைக்கு இன்றைக்கு நம்முடைய சூழ்நிலைகள் மாறிக்கொண்டிருக்கிறதை பார்க்கிறோம். அநேகர் குடும்பத்தோடு தற்கொலை செய்து கொள்கிற செய்திகள் பேப்பரில் வரும்பொழுதெல்லாம் உள்ளம் நடுங்குகிறது. அவர்கள் எழுதி வைத்து சாகிறார்கள். கடன் தொல்லை, நிறைய தற்கொலை அதில் தான் நடக்குது. கடன் பாரம், கடன் தொல்லை, இனி வாழ வழி இல்லை, தொழிலில் நஷ்டம், இனி வாழ வழி இல்லை என்று குடும்பமாய் தற்கொலை செய்துகின்ற அந்த செய்திகளை கேட்கும் பொழுதெல்லாம் நமக்கு உள்ளம் வேதனைப்படுகிறது. ஆண்டவரை அவர்கள் அறியவில்லையே என்று. ஒரு நல்ல தகப்பன் நமக்கு இருக்கிறார், ஒரு நல்ல கடவுள் நமக்கு இருக்கிறார். அவரோடு உங்கள் வாழ்க்கையை இணைத்துக் கொள்வீர்களானால் இவ்வளவு கடனில் உங்களை அவர் மாட்டி விட மாட்டார். இவ்வளவு கடன் வாங்குகிற ஒரு சூழ்நிலைகளுக்குள்ளே உங்களை கொண்டு வர மாட்டார். ஒருவேளை நீங்கள் தவறுதலாய் தப்பு செய்து அல்லது தவறுதலாய் இவ்விதமான காரியங்களிலே அறியாமல் நீங்கள் மாட்டிக்கொண்டிருந்தால் கூட நீங்கள் இன்றைக்கு அவரோடு கூட இணைந்து கொள்ளுங்கள். அவர் உங்களை இந்த கடன் பிரச்சனையிலிருந்து எப்படியாவது உங்களை பாதுகாத்து வெளியே கொண்டு வருவார். உங்களுக்கு நிறைந்த பலனை கட்டளையிடுவார், ஆசீர்வாதத்தை கட்ட. ஒருவேளை நீங்கள் செய்கிற தொழில் நஷ்டத்தில் இருந்தால் அதை ஆசீர்வதித்து லாபகரமாய் மாற்றி தருவார். உங்கள் கடனை அடைப்பதற்கு பல வழிகளை அவர் ஏற்படுத்தி தருவார். நீங்கள் உங்கள் வாழ்வை அவரோடு கூட இணைத்து கொள்ள வேண்டும். அவன் என்னிடத்தில் வாஞ்சையாய் இருக்கிறபடியினால் அவனை விடுவிப்பேன். அது மாத்திரமல்ல, என் நாமத்தை அவன் அறிந்திருக்கிறபடியினால், இயேசு கிறிஸ்து என்பதுதான் அவருடைய நாமம். இந்த இயேசு கிறிஸ்து என்கிற நாமத்தை நீங்கள் அறிந்து கொள்ளும் பொழுது உங்களை உயர்ந்த அடைக்கலத்திலே அவர் வைக்கிறார்.
உங்களை உயர்ந்த அடைக்கலத்திலே, நீங்கள் அவமானப்பட்ட இடங்களிலே, உங்கள் குடும்பத்தாரே உங்களை அவமானமாய் பேசுகிற அந்த சூழ்நிலையிலே, எந்த கிராமத்தில் எந்த தெருவில் நீங்கள் வேதனையோடு அவமானப்படுத்தப்பட்டீர்களோ அதே கிராமத்தில் அதே தெருவிலே உங்களை கர்த்தர் ஆசீர்வதித்து உயர்த்துவார். நீங்கள் ஆசீர்வாதமாய் மகிழ்ச்சியாய் இருப்பீர்கள். மகா இரக்கமுள்ள எங்கள் ஆண்டவரே, நாங்கள் ஒவ்வொரு நாளும் உம்மிடத்தில் வாஞ்சையாய் இருக்கவும், ஒவ்வொரு நாளும் வேதத்தை வாசித்து உம்முடைய நாமத்தை நாங்கள் அறிந்து கொள்ளவும் எங்களுக்கு நீர் உதவி செய்யும். சேஷமாய் கடன் பாரம், தொழிலில் நஷ்டம், விவசாயத்தில் நஷ்டம், வேதனையோடு வாழ்ந்து கொண்டிருக்கிற பிள்ளைகள், மாத வருமானம் எவ்வளவு வாங்கினாலும் கடனிலே வாழ்ந்து கொண்டிருக்கிறேனே, வட்டி கட்டியே என் வாழ்வு முடிந்து விடுமோ என்று வேதனையோடு இருக்கிற பிள்ளை, ஒருவரையும் ஆசீர்வதிங்கப்பா, ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிங்க, ஒரு அற்புதம் செய்யுங்க. அவர்கள் ஒவ்வொருவரும் உம்மோடு தன் வாழ்க்கையை இணைத்து கொள்ள உதவி செய்யும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென், ஆமென்.